வணக்கம் சகோஸ், நான் உங்கள் விசு. இது உங்கள் Vilbe talk. கொஞ்சம் வருத்தமாக இருக்குங்க. எப்பவும் போல ஹலோ சகோஸ், வணக்கம் சகோஸ் அப்படின்னு சொல்கிற நான் இன்னைக்கு ரொம்ப சோகத்தில் இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. பிக் பாஸு ஹவுஸ்மேட்டு எல்லாருமே கதறல் சத்தம் அப்படியே காதில் கேட்குது. மன்னிச்சிருங்க பிக் பாஸ், என்னமோ பண்ண மாட்டோம் பிக் பாஸ், என்னமோ பண்ண மாட்டோம் பிக் பாஸ். அப்படி என்ன தப்பு பண்ணாங்க? ஓ, எதுக்காண்டி இது பண்ணுறாங்க? ஒருவேளை நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்கு கிடையாது, அதனால் ஏதோ ஏன்னா அதுக்கு எனக்கு அது வந்து என்னமோ வச்சு என்ன வைக்காமல் இருந்தேனுங்க. என்னத்துக்கு அழுகுறாங்கன்னு ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. ஆமாம், முத்து கிடந்து பிக் பாஸ் மன்னிச்சிருங்க பிக் பாஸ், மன்னிச்சிருங்க பிக் பாஸ்ன்னு கேட்டுக்கிட்டே இருக்கார். எனக்கு சங்கடனை தாங்காது. எப்படியும் அவர் திரும்ப ஏதாவது பேசுவார். இது என்னன்னா என்ன எப்படி பேசுவார்னு எனக்கு ஒரு சின்ன தாட்டி இப்படி பேசினா நல்லாயிருக்கும். வாரம் 12 ஆக போகுது. இதுக்கு மேலே நம்ம இது நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேண்டாம். இனிமே வர வாரத்துக்கு அடுத்தால டிக்கெட் டு ஃபைனாலே இருக்குது. டிக்கெட் ஃபைனாலே ஃபினாலே, ஆமாம், நான் அந்த கேம் இருக்கிறதுனால இந்த ஒரு வாரத்துக்கு நமக்கு தேவையில்லை. ஒரு வாரம் தான் அதில் டிக்கெட் ஃபினாலே, அடுத்த வாரம் ஃப்ரீ ஸ்டார்ஸ், அடுத்தால டிக்கெட்டு ஃபினாலே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா 2 வாரம் தான், 2 வாரம் தான், அவ்வளோதான் முடிஞ்சு அப்படின்னு வைங்களேன். மொத்தம் 4 வாரம் இருக்குது. அதில் முக்கியமான வாரம் வந்து 2 வாரம் தான். டிக்கெட் ஆஃப் ஃபினாலே, அப்புறம் ஃப்ரீ டாஸ்க்கு, இந்த 2 தான் ரொம்ப இதாக இருக்கும். அப்போ என்னென்னா அந்த இதுக்கு அப்படி என்னமோ வர கேம் வந்து உங்களோட தனித்திறமையை தாண்டி தான் இருக்கும். அதனால் இது உங்கள் தப்பு இல்லை, எங்கள் தப்பு இல்லை, இதில் முடிச்சிட்டோம். அந்த மாதிரி முடித்து இதை அவங்கள கொஞ்சம் சமாதானப்படுத்தினா நல்லாயிருக்கும். இப்போ பார்க்க முடியல நமக்கே. முத்து அழுகிற சமயத்தில் எனக்கே ஏன்னா எனக்கு முத்துவை பிடிக்குமான்னு கேட்டாச்சுன்னா எனக்கு அவ்வளோவா பிடிக்காது தான். முத்து அவ்வளோவா பிடிக்காது தான். என்னென்னா எனக்கு வந்து அவர் எனக்கு மொத்தத்திலே எல்லாத்தையுமே பிடிக்குமான்னு கேட்டாச்சுன்னா பிடிக்காது. கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும். அதே மாதிரி முத்து கொஞ்சம் பிடிக்கும், கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் அவர் இன்றைக்கி அழுகிறத பார்த்தா முடியலை, என்னால் முடியலை. ஜாக்லின் என்னன்னா, நீ ஏன் அழுகுற, நீ ஏன் அழுகுற, நீ தப்பே பண்ணலையே, நம்ம எல்லாரும் பண்ண தப்பு தானேன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் பண்ண தப்பு இல்லை, இது முத்து பண்ண தப்பு தான். அதை இதை விட்டுறணும் மக்களே. இது என்னத்துக்கு போட்டு இது பண்ணிட்டுருக்காங்க? முடிஞ்சிச்சு, முடிஞ்சதை போட்டு கேட்டு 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 இருந்தாச்சுன்னா அவர் பிக் பாஸ் அவர் என்ன ஒவ்வொரு எல்லா இதுலேயும் இவங்க பிக் பாஸ்கிட்ட கேட்டு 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 இருக்கு விட்டுறணும். சரி, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இவர் கொஞ்சம் நேரம் வருத்தப்படுவார், அப்படி வருத்தப்பட்டுட்டு அப்படியே விட்டுறணும். அடுத்தால என்னென்னு பார்க்கணும், இதுக்கு மேலே அடுத்தால என்னென்னு பார்க்கணும். பார்த்தாச்சுன்னா நல்லாயிருக்கும். தேர்டு ப்ரோமோ கண் கலங்கியனா, கண் கலங்கிடுச்சுங்க. தெரியுதான்னு பாருங்க. என் கண் வெள்ளையாக தான் இருக்கும், அதனால் கண் கலங்கினா தெரியாது. ஆனால் கலங்கிட்டேன். அதை இப்போ தான் கோயிலேருந்து வந்தேன், பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே வீடியோ போடணும், உடனே வீடியோ போடணும். போட்டேன்ல, போட்டுட்டேன். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கு கண்டிப்பாக பண்ணுங்கள். முதல்ல வீடியோவை யாருமே பார்க்க மாட்டேன்றீங்க, அதுதான் கஷ்டமாக இருக்குது. என்ன பிக்கு எனக்கு இது காட்டுறாங்களா முதல்ல யூடியூப்பில் என் வீடியோலாம் வருதாங்க அந்த மாதிரி எனக்கு தோணுது. வந்துச்சு, கமெண்ட் பண்ண முடியுதான்னு தெரியல. நான் அடுத்த வீடியோவில் பார்த்துட்றேன், இந்த வீடியோவில் பார்த்துட்டேன். கமெண்ட் பண்ண முடியுதான்னு பார்த்துட்டேன். இதுக்கு அதுக்கு என்ன செட்டிங் பண்ணணும்னு ஏதாவது யூடியூப்பில் பார்த்து அந்த செட்டிங்கை பண்ணி விட்றேன். ஓகே, வணக்கம் சகோஸ், நான் போயிட்டு வரேன். இது உங்கள் vilbe talk. Subscribe பண்ணிடுங்க. பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறது 4 பேர் தான் பார்க்குறாங்க. எனக்கு இது என்ன கொடுக்கணும், நான் இவ்வளோ தூரம் நல்லா பேசிட்டு எனக்கு வீடியோ யாருமே பார்க்க மாட்டேன்றாங்க. அது எனக்கு அதோட கவலையாக இருக்குது. முத்து அழுகிறது கவலைன்னா எனக்கு இது கவலையாக தான் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாண்டாலும் பிரச்சனை இல்லை, யாராவது பார்த்துட்டாங்கன்னா போதும்ப்பா என் பேச்சை அப்படின்னு தோணுது. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது விசு. பீசு.